2026 திடீர் கல்யாணம் யாருக்கு, எந்தெந்த ராசிகளுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதன்மையாக மேஷ ராசிக்கு சொல்லலாம். ஏன்னா மேஷ ராசிக்கு குடும்பஸ்தானத்தில் தான் குரு பகவான் வர்றார். கரெக்டாக உங்களோட 4ஆம் வீட்டில் குரு பகவான் 2026 அதிகப்படியான நாட்கள் இருக்கிறதுனால மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு குடும்பம் அமைஞ்சிரும். ஸோ அதனால் மேஷ ராசிக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு உண்டு. அதுக்கு அடுத்தது யாருக்கு அப்படின்னா உறுதியாக மிதுன ராசிக்கு சொல்லலாம். ஏன்னா மிதுன ராசிக்கும் ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா அது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ அதனால் ரெண்டாம் இடத்துல மிதுன ராசிக்கு இருக்கிறதுனால உங்களுக்கும் குடும்பம் விருத்தி அடையும். ஸோ அதனால் டெஃபினட்டாக கல்யாணம் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது யாருக்குங்க அப்படின்னா கடக ராசிக்கு சொல்லலாம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசி மேலேயே குரு இருக்கார். ஸோ அதனால் குரு ராசி மேலே இருந்து ஏழாம் வீட்டையும் பார்க்குறாரு. ஸோ அதனால் கடக ராசிக்கு திருமணம் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது யாருக்குங்க? குறிப்பாக மகர ராசிக்கு சொல்லலாம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல குரு பகவான் இருந்து ராசியை பார்க்குறாரு. ஸோ அதனால் மகர ராசிக்கும் திருமணத்துக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது யாருக்கு? மீன ராசிக்கு. மீனத்தை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கார். ராசி அதிபதியே பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் கல்யாணத்துக்கு கொஞ்சம் முயற்சி எடுத்தாலே போதும், ஏதோ ஒரு ரூபத்தில் கரெக்டாக ஒரு நல்ல அலையன்ஸ் அமைச்சு கல்யாணத்தை முடிச்சிடலாம்.